முதல்ல நான் பேச்ச ஆரம்பிக்கும் முன்னாடி ஒரு மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன் உங்ககிட்ட. ஏன்னா நாங்கள் உள்ளே வந்து மேடையில் அமரும் பொழுது இங்கே இருக்கின்ற நிறைய மாணவ கண்மணிகள் மற்றும் வயதில் பெரியவர்கள் நிறைய பேர் சுட்டெரிக்கும் வெயிலில் அமர்ந்திருந்தீர்கள் கதிரையில். ஆனால் நாங்களும் இங்கே நிழலில் அமர்ந்து அந்த குழந்தைகள் எல்லாம் நடனம் பண்ணும்போது நாங்கள் பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு என்னுடைய மன்னிப்பை கேட்டுக்கொள்கிறேன். நீங்களெல்லாம் வெயிலில் உட்கார்ந்தீர்கள், நாங்கள் நிழலில் இருந்தோம். அதற்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். முதல் விஷயம். இரண்டாவது, அதுவும் அங்கே நிற்கிறாங்க பாருங்க ஒரு 100 பேர். நீங்கெல்லாம் என்ன பண்ணுறீங்க, நேராக அப்படியே வீட்டுக்கு போய் டிவி சீரியல் பார்த்துறாதீங்க. தயவு செய்து வந்தது அங்கே உட்கார், அந்த கதிரையில் அமர வேண்டும் ப்ளீஸ். இல்லாட்டி நான் நேராக அங்கே வந்து உங்களை கையை பிடிச்சு கூட்டு போய் அங்கே உட்கார வைப்பேன். எனக்காக ப்ளீஸ் பாருங்கோ, அங்கே அங்கால உட்காருங்கோ. இங்க இந்த தொங்கல்ல இருந்து அந்த தொங்கல் வரை நடந்து போங்கள். கரெக்டா? சிலோன் மட்டக்களப்பு யோகராசா என்று மட்டக்களப்பில் பட்டையை கிளப்பி கொண்டிருந்தவன் தானே நானும். அன்பு ஆங்காங்கே நின்று என் பேச்சை கேட்க ஆர்வமாக நின்று கொண்டிருக்கும் அஜித்களே, விருப்பத்தோடு என் பேச்சை கேட்க அமர்ந்திருக்கின்ற இளைய தளபதி விஜய்களே, தன்னம்பிக்கையோடு என் முன்னே அமர்ந்திருக்கின்ற தனுஷ்களே, இப்படியெல்லாம் சினிமா ஹீரோக்கள் பேரை சொல்லி உங்களை நான் வரவேற்றால் உங்களுக்கு அது ஒரு விதமான கிக்கு தான், எனக்கு தெரியும். ஆனால் அதை விட உண்மையான மரியாதை, கண்ணியம், கௌரவம் எதில் இருக்கிறது என்றால் உலகத்திலேயே சுத்தமான தமிழ் பேசுகின்ற மட்டக்களப்பு மக்கள் என்பதில்தான் உங்களுக்கு உண்மையான கௌரவம் இருக்கிறது.